அப்பாவி ஏழை மக்களும் அன்னாடும் பாடுபடுகிற பாட்டாளியும் ஆட்டோ டிரைவரும் பஸ் டிரைவரும் இங்கு பஸ்ஸிலே பயணிக்கக்கூடிய பயணியருக்கும் இதே போல அவர்கள் பெற்றெடுத்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் இப்படி ஒவ்வொரு குடும்பத்திற்காகவும் இங்கு அந்த குடும்பத்துடைய நலனை காப்பதற்காக வீதியிலே மொக்குக்கு மொக்கு இங்கு திறந்திருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்கிற எண்ணத்திலே மாபெரும் எழுச்சிமிக்க இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்து எழுச்சி பேரவை நடத்துகிறது. அந்த ஆர்ப்பாட்டத்தை இந்து சாம்ராஜ்யம் சார்பாக வாழ்த்துகிறேன். அதாவது தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் பெட்டி கடையிலே விற்கக்கூடிய பான்பராக் குட்கா போன்ற பொருட்கள் எல்லாம் போதைப் பொருட்கள் என சொல்லி இங்கு இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் விடிய விடிய பாடுபட வைத்து அவர்கள் விடிய விடிய கண்முழித்து அந்த பான்பராக் குட்கா போன்ற பொருட்கள் எல்லாம் பெட்டி கடையிலே விற்றுக் கொண்டிருந்த பொருட்களை எல்லாம் பறிமுதல் செய்து அவர்கள் மீது வழக்கு போடுகிற நடைமுறை என்பது பாராட்டுதலுக்குரிய நடைமுறைதான். ஆனால் 140 ரூபாய்க்கு விற்க வேண்டிய ஒரு கோட்டர் 150 ரூபாய்க்கு விற்று அந்த 150 ரூபாய் கோட்டரை ஒண்ணுக்கு ரெண்டு வாங்கி சாப்பிட்டு அவன் டிச்சில உழுந்து கிடக்கிறானா, வீதியில உழுந்து கிடக்கிறானா, ரோட்ல உழுந்து கிடக்கிறானா, பஸ்ல அடிபடுறானான்னு தெரியாத அளவுக்கு தண்ணியை போட்டுக்கிட்டு குடும்பத்துக்கு ஒரு பிரயோஜனம் இல்லாத அளவுக்கு இந்த தமிழகத்தினுடைய வாழ்வாதாரம் சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை தமிழகம் பார்க்கிறது, தமிழகம் ஊக்குவிக்கிறது என்றால் அதை வன்மையாக கண்டிக்கக்கூடிய சூழலிலே இங்கு இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கிறது. அது மட்டுமல்ல, தாலிக்கு தங்கம் தந்து கொண்டிருந்த தமிழகத்திலே பல தாலிகளை அறுப்பதற்காக டாஸ்மாக் கடைகள் வீதிக்கு ரெண்டு இருக்கு, வீதிக்கு ரெண்டு இருக்கு. தேசிய நெடுஞ்சாலைகளிலே டாஸ்மாக் கடைகள் இருக்கக்கூடாது. ஆனா உடுமலைப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ டாஸ்மாக் கடைகள் தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகாமையிலே இருக்குது. இவன் குடிச்சு போட்டு இங்க வந்தானாவே விழுந்து செத்து போயிடுவான். அப்படி இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகளை இழுத்து மூட வேண்டும். அது மட்டுமல்ல, ராஜேந்திரா ரோட்டிலே இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடை அருகிலே மத்திய அரசனுடைய பள்ளியும் இருக்கிறது, மாநில அரசனுடைய பள்ளியும் அருகருகாமையிலே இருக்கிறது. அதை தாண்டி கோவிலும் இருக்கிறது. இப்படி மக்களுக்கு ஒவ்வாத இடத்திலே டாஸ்மாக் கடைகள் வைக்கக்கூடாது என்பது சட்டம் இருக்கும் பொழுது குடியிருப்பு பகுதியிலும் கோவில் இருக்கக்கூடிய பகுதியிலும் பள்ளி இருக்கக்கூடிய பகுதியிலும் டாஸ்மாக் கடைகள் 24 மணி நேரமும் செயல்படுகிறது என்றால் அது வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். தமிழக அரசு அதை உடனடியாக திருத்திக் கொண்டு அந்த கடைகளை எல்லாம் அப்புறப்படுத்தி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக கொண்டு போய் அந்த கடைகளை வைத்து நடத்த வேண்டும் என்கிற ஒரு கட்டாயம் இருக்கிறது. ஆனால் உடுமலைப்பேட்டை மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் டாஸ்மாக் கடைகள் மக்களுடைய மிக மிக அருகாமையில டாஸ்மாக் கடைகள் பெட்டி கடைகள் போல பெருகி இருக்கிறது. வீட்டை விட்டு வெளியே வந்ததுமே அவன் காப்பி குடிக்கிறானோ இல்லையா, தலைவலிக்குதுன்னு சொல்லி கோட்டை அடிக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இந்த சூழல் மாற வேண்டும். நாங்க டாஸ்மாக் கடைகளை வைக்காதீங்கன்னு சொல்லல. டாஸ்மாக் கடைகள் தான் தமிழகத்துடைய வருமானம் எங்களுக்கே தெரியும். ஆனா இந்த டாஸ்மாக் கடைகள் குடியிருப்பு பகுதியிலும் கோவில் பகுதியிலும் பள்ளிகளுக்கு பள்ளிக்கு